அனைவருக்கும் வணக்கம் இன்று ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம் முதலில் இன்றைய வெள்ளியின் விலை நேற்று நூற்று பதினோரு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாயாகவும் பத்து கிராம் ஆயிரத்து நூற்று பத்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு முந்நூறு ரூபாயும் ஒரு சவர சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்து நூற்று முப்பத்தைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் ஒரு லட்சத்து ஆயிரத்து முந்நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி ரெண்டு கரத் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி ரெண்டு கேரத் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி நான்காயிரத்து முந்நூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் தொண்ணூற்று இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக வதர்க்கப்படுகிறது நன்றி